நிலவரம், நிலவரம், அரசியல் அரங்கம், அரசியல் அரங்கம். வணக்கம் உறவுகளே. 2009ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா பேரினவாத அரசால் மிலேச்சத்தனமாக இன அழிப்புக்குள்ளான எங்கள் மக்களுக்கு நீதி வேண்டி தொடர்ச்சியாக புலம்பெயர்ந்த மண்ணில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றது. 31வது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஐநா மன்றத்தில். இந்த கூட்டத்தொடரை முன்னிலைப்படுத்தி எங்களுடைய விடுதலை போராட்டத்தை இந்த உலகுக்கு மீண்டும் மீண்டும் அழுத்திச் சொல்வதற்காக எங்கள் மண்ணில் நடைபெற்ற இன அழிப்பு தொடர்பான கண்காட்சி நிழல் படங்களை எங்களுடைய மதிப்புக்குரிய செயற்பாட்டாளர் கஜன் அவர்கள் தொடர்ச்சியாக வருடா வருடம் முன்னெடுத்து வருகின்றார். இம்முறையும் தன்னுடைய பணிகளிலே தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். அவரை நேரடியாக நாங்கள் வானொலி ஊடாக சந்திக்கின்றோம். வணக்கம் மதிப்புக்குரிய கஜன் அவர்களே.
வணக்கம். நான் ஜெனீவாவிலிருந்து கஜன் பேசுகிறேன். அனைத்து இந்த வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் இன்னும் ஒரு தடவை வணக்கம்.
ஆமாம், மிகவும் முக்கியமான காலகட்டத்திலே நீங்கள் இந்த கண்காட்சி போராட்டத்தை செய்து வருகின்றீர்கள். இது ஒவ்வொரு வருடமும் நீங்கள் மனித உரிமை கூட்டத்தொடர் நடைபெறுகின்ற வேளைகளிலே இதை முன்னெடுத்து வருகின்றீர்கள். இங்கு மட்டுமல்ல, பிரான்சில் கூட நீங்கள் முன்னெடுத்து வந்திருக்கின்றீர்கள். இந்த கண்காட்சியின் ஊடாக எங்களுடைய இன அழிப்பு, எங்கள் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட இன அழிப்பை இந்த சர்வதேச மக்களுக்கு இலகுவாக சொல்லக்கூடியதாக இருக்கின்றதா?
ஆமாம், அதாவது வருஷத்துல 3 தடவை, இது 4வது ஆண்டு காலமாக இந்த இன அழிப்பு நிழல்பட்ட ஆதாரங்கள் ஐநால வச்சுக்கொண்டு வர்றேன். இதை ஐநா சபைக்குள்ளவும் கூடுதலான அதிகாரிகள், வீதியால போறவர்கள், அந்த வாசலால போறவர்கள், நுழைவாசல் தான் இதை வச்சு கொண்டிருக்கிறோம். அவை எல்லாருமே இதை பார்வையிட்டு கொண்டு போறவ. அதே நேரத்துல வர்றவர்கள் தங்களோட கை தொலைபேசி மூலம் அதை படம் எடுத்து கொண்டும் போறவ. அதை விட பல ஊடகங்கள் அதை காட்சிப்படுத்தி கொண்டு போறதும் இருக்கு. அதை விட பெரிய ஊடகங்கள் கூட கடந்த ஆண்டு கூட இதை பதிவு செய்து உள்ளுக்குள்ளே ஒரு ஆவணப்படமாக பல நாடுகளுக்கு நடந்த இன அழிப்புகளோட சேர்த்து இதையும் ஒரு மனித உரிமை ஒரு அமைப்பொண்டு, ஒரு வெளிநாட்டு அமைப்பொண்டு இதை பதிவு செய்து கடந்த ஆண்டு ஐநா சபைக்குள்ள இது சம்பந்தமான ஒரு ஆவணப்படமாக போடப்பட்டது.
இன அழிப்பு என்பது இந்த உலகத்துக்கு தெரியாத ஒன்றல்ல. உலகம் சேர்ந்துதான் எங்களுடைய மக்களை அழித்தார்கள். இந்த சூழ்நிலையில் நாங்கள் இவர்களுக்கு இந்த இன அழிப்பு தொடர்பான விடயங்களை தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றோம். ஆனால் இவர்கள் கேட்கக்கூடிய தன்மை இருக்கின்றதா? அல்ல இவர்கள் கூடுதலாக தங்களுடைய சுய அரசியலிலே தங்களை தக்க வைத்துக் கொள்வதாக நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் எங்களுடைய போராட்டம் எந்த அளவுக்கு முக்கியமானதாக இருக்கின்றது?
இதுல ஒரு சின்ன திருத்தம் ஒன்று இருக்கு. நாங்கள் எல்லோரும் சொல்லிக் கொண்டு உலகம் சேர்ந்தங்களை அழிச்சது, உலகம் சேர்ந்தங்களை அழிச்சது என்று. உண்மையாக அது உண்மை அல்ல.
சில உலக வல்லரசுகள் தங்களோட நலன் கருதி எங்களை அழித்ததுன்றது அது உண்மையான விடயம். எனவே உலகம் என்றது பெரும் சுற்று, அந்த சுற்றுல பல நாடுகள் உண்டு. ஆனால் எல்லா நாடுமே எங்களுக்கு எதிரிகள் கிடையாது. எனவே எங்களை இந்த நடந்த இன அழிப்பு சம்பவத்தை இன்று வருகிற மே மாதம் 7 ஆண்டு முடிவடைய போகின்றது. ஆனால் இந்த 2009க்கு பிறகு நாங்கள் இந்த எங்களை அழித்தது உடனடியாக நின்ற நாட்டை தவிர வேறு எத்தனையோ நாடுகள் இருக்குது. அந்த நாடுகள் மட்டத்துல வந்து நாங்கள் இன்னமே நாங்கள் எங்கட இந்த இன அழிப்பு எங்களுக்கு நடந்த நாங்கள் ஒரு இனம் எங்களுக்கு அழிக்கப்பட்டது என்ற விடயத்தை நாங்கள் கொண்டு போய் ஒரு போதும் எள்ளளவும் நாங்கள் சேர்க்கவில்லை. நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால், நாங்கள் வாழும் நாடுகள்ல மட்டும் அந்த நாட்டு அரசு மட்டத்திலோ பிரதிநிதிகள் மட்டத்திலோ கதைத்து விட்டு நாங்கள் அதை பெருசுபடுத்தி ஊடகங்கள்ல செய்தியாக நாங்கள் போட்டுட்டு எங்களுக்குள்ள நாங்கள் திருப்திப்படுறோமே தவிர, நாங்கள் ஒரு நாடு, ஒரு தமிழர், நாங்கள் ஒரு தமிழீழம், நாங்கள் வாழ்ந்த நாங்கள் என்ற விடயத்தை இன்று வரையும் நாங்கள் ஒரு நாடாக நாங்கள் போய் இன்று வரையும் நாங்கள் சந்திச்சு எந்த ஒரு நாட்டோடையும் கேட்டு எங்களுக்கு நீதியையோ இல்ல எங்களுக்குரிய உரிமையோ நாங்கள் இன்று வரையும் கேட்க, இது சத்தியம், இது உண்மை. ஏனென்றால் இந்த 4 ஆண்டுக்கு நிற்கிறதால எனக்கு தெளிவாக தெரியும். எனவே நான் கேட்பது என்னவென்றால், குழு குழுவாக போய் சந்திப்பதாக அதை விட்டுட்டு இன்றைக்கு புலம்பெயர்ந்த நாட்டில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறோம், எத்தனையோ ஆயிரம் இல்லை லட்சக்கணக்கான மக்கள் நாங்கள் சொல்லலாம் புலம்பெயர்ந்த நாட்டில். அதை விட தமிழ்நாடு எங்களுக்கு உதவியாக நிற்குது. தாயத்துல நிற்கிறங்கிற மனிதநேய செயல்பாட்டாளர்கள் அரசியல்வாதிகள் எங்களுக்கு துணையாக நிற்கிறோம். ஆனா இருந்து கொண்டும் நாங்கள் இன்று வரையும் வந்த அண்ணன் நாங்கள் நாடு மத்தியில போய் நாங்கள் ஒரு தமிழர்கள், தமிழீழம் என்ற ஒரு பிரதிநிதியாக ஒரு தமிழீழம் என்ற ஒரு அணியாக இன்று வரையும் எந்த நாட்டு கதவையும் நாங்கள் தட்டே இல்லை. நாங்கள் ஏதோ 4 பேர் போயிட்டு ஒரு அமைப்புன்ற பேர்ல போயிட்டு வர்றோமே தவிர இது பெரிய ஒரு குறையாக எங்கள்கிட்ட இருக்கு. இரண்டாவது விடயம் என்னவென்றால், இன்றைக்கு கூட வாசல்ல நான் அந்த படத்தை நான் வச்சுட்டு நிக்கிறேனே தவிர இதை வந்து ஏனைய நாடுகளுக்கு கொண்டு போகணும் என்று ஆவல், ஆசை, அவதி, வேதனையோட நான் தெரிகிறேன். எனக்கு எந்த ஒத்துழைப்பும் இல்லாம இருக்கு. நான் உண்மையில வந்து இந்த 4 ஆண்டுக்கு வைக்கப்பட்டது ஜெனீவாவிலையும் பிரான்ஸ் பாராளுமன்றத்திலையும் ஐரோப்பா சாஸ்புக்குள்ள உள்ள பாராளுமன்றத்திலும் அமைக்கப்பட்டது. ஏனைய நாடுகளுக்கு இன்று வரையும் நான் கொண்டு போய் சேர்க்கையில்லை. காரணம் என்னட்ட நான் என்ன அர்ப்பணிக்க எந்த வழியிலே நான் தயாராக இருக்கிறேன். ஆனா எனக்கு வந்து எந்த ஒத்துழைப்பும் இல்லை. அதாவது பண ஒத்துழைப்பு எனக்கு வேணும், வாகனம் வேணும், அது இல்லாமல் இன்று வரையும் நான் தவிச்சு கொண்டிருக்கிறேன். மற்றது, நாங்கள் உலகம் அழிச்சிட்டது, நாங்கள் வேலை செய்கிறோம் சொல்லிக்கொண்டு நாங்கள் இருக்கிறோமே தவிர நாங்கள் இன்று வரையும் எங்களை அர்ப்பணிச்சு நாங்கள் ஒரு தமிழீழம் என்ற ஒரு அணியாக நாங்கள் இன்று வரையும் நாங்கள் எங்கேயுமே இறங்க இல்லை. ஏதோ வெளியில போய் கதைச்சு போட்டு வந்து நான் முடிச்சிட்டோம்னு சொல்றோம், இது இல்லை. எனவே இன்றைக்கு நாங்கள் இந்த 4 ஆண்டுக்குள்ள நான் வேலை செய்த அனுபவத்தை வச்சு கொண்டிருக்கேக்குள்ள எத்தனையோ நாடு எங்களை வாழ்ந்துதான் சொல்லுதண்ண. ஆனால் நாங்கள் போவதற்கு எங்கள்கிட்ட பணமும் இல்லை, அந்த மொழியாற்றல் உலாக்களும் வருவதற்கு தயாராகவும் இல்லை. இதுதான் உண்மையில நடக்குது.
அதாவது கடந்த இந்த 29ஆம் தேதி இந்த மனித உரிமை கூட்டத்தொடர் தொடங்கியது. அந்த வாரம் திங்களிலிருந்து வெள்ளி வரையும் சிங்கள தரப்பாக வந்து ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீராவின் தலைமையில பல சிங்களவர்களும் பல சிங்கள அமைப்புகளும், அதாவது அரசால் உருவாக்கப்பட்ட பல அமைப்புகளும் இங்க வந்து நின்று கொண்டு அங்க வந்து எல்லாமே போர் முடிந்தது, மக்கள் நல்லாக வாழுவன, தாங்கள் சில மாற்றங்களை கொண்டு வந்தோம், வீதிகளை போட்டோம், போராளிகளை விடுதலை செய்தோம் என்று சொல்லி அப்பட்டமான பொய்களை கூறிக்கொண்டு இங்க இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தாங்கள் ஆயிரக்கணக்கான மயன்சுகளை வந்து கிளியர் பண்ணதாகவும் இன்னும் நிறைய புனரமைப்பு வேலைகள் செய்ய வேண்டும் என்றும் எத்தனையோ போராளிகளுக்கு வாழ்வாதார உதவி செய்தது என்றும் பல பல திட்டங்களை இங்க கொடுத்து கொண்டு 600 மில்லியன் யூரோ வந்து உதவியாக அதை கேட்டிருக்கிறோம். கேட்டு ஒவ்வொரு நாட்டுட்டையும் வந்து கேட்டு எல்லா நாடுகளும் வந்து செய்த வேலைகளை கைதட்டி வரவேற்றார்கள். அந்த இடத்துல வந்து வேதனைக்குரிய விட அந்த இடத்துல வந்து ஒரு தமிழ் பிரதிநிதி அந்த இடத்துல இல்லை. அதாவது வந்து அவர்கள் கதைத்து முடிய அந்த கேள்வி நேரத்துல நாங்கள் பதில் திருப்பி கேட்கலாம். அந்த இடத்துல வந்து நீ வந்து இந்த விடயம் செய்யவில்லை, அரசியல் கைதிகளை நீ விடவில்லை, ரெண்டை வேறையும் ராணுவம் வந்து தமிழர் தாயத்துக்கு இருக்குது என்ற விடயங்களை அதை பதிவு செய்வதற்கு ஒரு தமிழ் பிரதிநிதி எங்கட கையில இல்லை. காரணம் என்ன காரணம் இல்லை என்றால் எங்கட கையில பொருளாதாரம் இல்லை. அங்கிருந்து எங்க அரசியல் தலைமைகளை எங்களோட வந்து தமிழீழத்துக்காக தலைமைகளை கொண்டு வர்றதுக்கு எங்கட கையில வந்து பொருளாதாரம் தான் இன்றைக்கு முக்கியமாக இருக்க, அந்த பொருளாதாரம் எங்கட கையில இல்லை. எனவே நான் ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் கேட்டுக்கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்று கேட்டால், நீங்கள் அந்த பொருளாதார உதவிகளை நீங்கள் தருவீங்களாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் இந்த சிங்களத்துக்கு எதிராக நாங்கள் ஐநா சபையில உலகம் புள்ளாயின் நாங்கள் எங்களை அர்ப்பணித்து அது இந்த வழியில் எங்களை அர்ப்பணித்தாலும் சரி நாங்கள் அது போராடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். மக்கள் என்ற ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. இது 4 ஆண்டு காலமாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் சிங்கள தலைமை ஒவ்வொரு ஆண்டும் படிப்படியாக அவர்கள் முன்னேறி கொண்டு, உதாரணத்துக்கு நான் ஒரு விடயம் ஒன்று சொல்லுகின்றேன். அதாவது அந்த LLRC report என்று சொல்லி அதில் வேலை செய்த ஒரு கச்சேரியில வேலை செய்த ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பெண் பிள்ளை உண்டு ஒரு விசாரணைக்கு போயிருக்கிறார். அதாவது வந்து காணாம போன வேண்டிய விசாரணைக்கு போய் அவருக்கு நேரடியாக நடந்த சம்பவம். அந்த இடத்துல போயிருக்கிற வந்து அவ அந்த விசாரணை வந்து பதிவு செய்திருக்கிறார். அடுத்த கட்டம் அந்த விசாரணை பதிவு செய்ய அவர் சொல்லியிருக்கிறா வந்து நான் வந்து நீங்க சொல்ற விடயத்தை பார்க்கணும்னு சொல்லி அந்த அனுமதி கொடுத்தா அவ அங்க பார்க்க போயிருக்கிறான். அங்க பார்க்க போய்க்குள்ள வந்து சிறு போராளிகள் சொல்லி கொஞ்சம் பேரை காட்டியிருக்கிறான். அப்ப அந்த இடத்துல அவ வந்து வாதாடி இருக்கிறா, இது வந்து தமிழ் பிள்ளைகள் இல்ல சிங்கள பிள்ளைகளை தான் நீங்க காட்டுவீங்க, அதாவது உடுப்புகளை போட்டு படம் எடுத்து போட்டு காட்டியிருக்கிறான். அது என்ன அந்த பிள்ளைகளையும் காட்டியிருக்கான். அவர் இது வந்து தமிழ் இல்லை, இது சிங்களம், எனக்கு தெரியும் என்று வாதாடினா இருக்கு. அதை முடித்து அவ வந்த அப்புறம் அவரோட வீட்டுல ராணுவம் போய் சொல்லி இருக்குது, நீ வந்து இதை மாற்றி எழுதணும், இல்லைன்னா உனக்கு வந்து உயிருக்கு ஆபத்து, எனவே நீ மாற்றி எழுதல இந்த வேலையை விட்டு நீ வெளியே வரணும். இன்றைக்கு அந்த பெண் பிள்ளை வந்து இந்த சுவிஸ் நாட்டுல வந்து அகதி கேட்டிருக்கிறா. இப்படியான கொடுமையெல்லாம் அங்க வந்து ராணுவம் செய்து கொண்டிருக்கு. இது இப்படியான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த ஆதாரங்களை கொண்டு செல்லுவதற்கு எங்களுக்கு ஆள்பலம் பணபலம் இல்லாம நிற்கிறோம். இந்த இப்படியான வேலைக்குரிய உதவிகளை தான் நாங்கள் புலம்பெயர் மக்கள்கிட்ட நாங்கள் கேட்கிறோம்.
இந்த சூழ்நிலையில் வந்து சிங்கள ஏகாதிபத்தியம் தங்களை பலப்படுத்திக் கொண்டு இந்த சர்வதேச மட்டத்திலே பொய்களை கூறிக்கொண்டு தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்தை சிதைப்பதற்கான முழு முயற்சியில் இருக்கின்ற வேளையில் இங்கே புலம்பெயர்ந்த மண்ணில் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகளை, குறிப்பாக தமிழர் ஒருங்கிணைப்பு குழு போன்ற அமைப்புகளை சிதைப்பதற்கான முயற்சிகள் கூட ஒரு பக்கத்தால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு மக்கள் எவ்வாறான விழிப்பு நிலையில் இருக்க வேண்டும் நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
உண்மையில வந்து இல்லாததை உருவாக்கி சிங்களம் செய்ததை நான் முதல் குறிப்பிட்டிருந்தேன். அதாவது சிங்களம் சின்ன பிள்ளைகளை பிடித்து வரி உடுப்பு போட்டு படம் எடுத்து போராளி என்ற படங்களை வச்சுக்கொண்டு சிங்களம் இல்லாததை உருவாக்கி கொண்டு இருக்குது. ஆனா நாங்கள் என்ன செய்யறோம்னா எங்ககிட்ட இருக்குது சிங்களம் செய்த அனைத்து அட்டூழியம் அடுத்த அணியாவுங்கிற கையில இருக்குது. அதை கொண்டு போய் சேர்க்காம நாங்கள் இன்றைக்கு இங்க இருக்கிறோம். மற்றது ஒரு விடுதலை போராட்டம் நடக்கிற இடத்துல வந்து அதை குழப்புவதற்கும் உடைப்பதற்குமாக பல பல வடிவில வந்து எங்களுடைய எதிரணி, அதாவது ஸ்ரீலங்கா வந்து பல விடயங்களை உருவாக்கும். அது எந்த ஒரு போராட்ட வரலாறு படிச்சதுக்கு உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். ஒரு விடுதலை ஒரு இனம் வந்து விடுதலைக்கு போராடினா அந்த இடத்தை அந்த இனத்தை வந்து அழிப்பதற்காக பல வழிகள் வரும். எல்லா தடங்களையும் தாண்டி நாங்கள் போறதான் விடுதலை போராட்டம். எனவே மக்கள் வந்து எப்படி விழிப்பாக இருக்கணும் என்னன்னு கேட்டால், யார் சரி, யார் சரியாக போகின்றார்கள், யார் இந்த விடுதலை பாதையை இந்த விடுதலை போராட்டத்தை எடுத்துக்கொண்டு போறார்கள், அது மக்கள் அதை அவதானிக்கலாம். யார் யார் என்ன வேலை செய்யணும், விடுதலைக்குரிய வேலை யார் செய்யணும், விடுதலை அளிக்கக்கூடிய வேலை யார் செய்யணும், யார் விடுதலை செய்து விடுதலைக்கு நாங்கள் போராடுறோம் என்று சொல்லிக்கொண்டு வேலை செய்யாம இருக்கிறவையே மக்கள் வந்து இனம் காணணும். கண்டிப்பாக மக்கள் இதுல சகல விடயத்தை ஒன்று யார் வேலை செய்யணும், யார் வேலை செய்யறத குழப்பணும், மற்ற வேலை செய்யறோம் என்று சொல்லிக்கொண்டு இடையூறாக இருக்கிறவை கண்டிப்பாக மக்கள் இனங்கண்டு அதை வந்து மக்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொண்டீர்களாக இருந்தால் புலம்பெயர்ந்த நாட்டில் நாங்கள் மிக மிக வேகமாக நாங்கள் வேலை செய்யலாம். எத்தனை தடைகள் வந்தாலும் நாங்கள் அதை உடைத்துக் கொண்டு போகலாம்.
உண்மையிலே மிகவும் முக்கியமான கருத்தை பதிவு செய்கின்றீர்கள். நாங்கள் எத்தனை தடைகள் வந்தாலும் எங்களுடைய விடுதலை போராட்டத்தை சரியாக எடுத்துச் செல்கின்ற அமைப்புகளோடு இணைந்து எங்களுடைய போராட்டத்தை வலுப்பெறச் செய்வதற்கு மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த காலகட்டம் உளவியல் ரீதியாக எம்மையெல்லாம் சிதைக்கின்ற காலகட்டமாக இருக்கின்றது.
பல விடயங்கள் உளவியல் ரீதியாக மக்களை சிதைப்பதற்காக முன்னெடுக்கப்படுகின்றது. ஆகவே இந்த விடயங்களுக்குள் நாங்கள் சிதைந்து போகாது எங்கள் மாவீரர்கள் எந்த கனவோடு விடுதலைக்காக வீழ்ந்தார்களோ அந்த கனவுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக இந்த தளத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த பணியை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக இந்த எங்கள் இனத்தை ஸ்ரீலங்கா பேரினவாத அரசு அழித்து போட்ட அந்த காட்சிகளை தொகுத்து இந்த சர்வதேச மக்களுக்கு நீங்கள் எடுத்துச் செல்வது என்பது மிகப்பெரிய பணி. இந்த பணியினூடாக நிச்சயமாக எங்கள் விடுதலை போராட்டம் இந்த சர்வதேச மக்களுக்கு சென்றடையும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும். இந்த போராட்டத்துக்கு மக்கள் முழுமையான ஆதரவு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. குறிப்பாக எதிர்வருகின்ற 14ஆம் தேதி ஐநாவுக்கு முன்பாக, ஜெனீவாவில் ஐநாவுக்கு முன்பாக மிகப்பெரிய கவனஈர்ப்பு பேரணி வழமை போன்று நடைபெற இருக்கின்றது. இந்த பேரணி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைய இருக்கின்றது?
நிச்சயமாக வந்து நாங்கள் எங்கட, அதாவது நாங்கள் வந்து ஐநா சபைக்குள்ள வந்து நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் போது நாங்கள் வந்து ஒவ்வொரு நாட்டையும் சந்திச்சு நாங்கள் அவையோட கதைச்சு எங்களோட விடயங்களை கொடுத்து கொண்டு அங்க நடக்கும் சம்பவங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு பக்கம் தேவை எப்படி என்றால், எங்களுக்கு பின்னால நாங்கள் தனி மனுஷரா அல்லது எங்களுக்கு பின்னால ஒரு இனமே இருக்குதா என்று காண்பிப்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியில வந்து ஒன்று கூடினராக இருந்தால் எங்களுக்கு ஒரு பவராக இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும். அதாவது வந்து மக்கள் அணி எங்களுக்கு பின்னாலே இருக்குது, நாங்கள் இதைத்தான் கேட்கின்றோம், எங்களுக்குரிய விடுதலையைத்தான் நாங்கள் கேட்கின்றோம், எங்களுக்கு நடந்த இன அழிப்புக்கு நீதி கேட்கின்றோம் என்பதற்கு வெளியில நிற்கிறவே நாங்கள் அடையாளப்படுத்துறது. அதாவது ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியில நிற்கிறார்கள், நீங்கள் பாருங்கள் வைக்கிறாங்க காண்பிப்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த 14ஆம் தேதியில ஒவ்வொரு காலங்களில் நடக்கும் இந்த ஒன்று கூடலுக்கு அந்த மக்கள் எல்லோரும் பெற வேண்டும். அதே நேரத்துல வந்து சமகாலத்துல வந்து நாங்கள் உள்ளுக்குள்ள பலமாக நின்று வேலை செய்ய வேண்டும். மாகாண சபை உறுப்பினர் ஆனந்தி சசிதரன் இங்க ஜெனீவாவுக்கு வர இருக்கின்றார். வார திங்கள்ல இருந்து அவங்க உள்ளே தன்னுடைய பணியை அவ முன்னெடுத்துக் கொண்டிருப்பா. அதே போல் பல பேரையும் நாங்கள் இங்க இறக்கி ஜெனீவாக்குள்ள வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து நாங்கள் இறக்கி எங்களுக்கு நடந்த அநீதிகளை கதைப்பதற்கு நாங்கள் ஒவ்வொரு எண்ணம் பல பேரை இறக்கி நாங்கள் இங்க வேலை செய்ய வேண்டும். அதற்கு உங்களோட உதவி தேவை.
நிலவரம், நிலவரம், அரசியல் அரங்கம், அரசியல் அரங்கம்.